பெட்டு வளர்க்கணும்னு முடிவு பண்ணும்போதே the purpose of நீங்கள் ஏன் ஒரு பெட்டை வளர்க்குறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு டிசிஷனை ஃபஸ்ட்டு தெளிவாக எடுக்கணும். நமக்கு எதுக்கு பெட்டு வேணும்? கம்பேனியன்ஷிப்புக்கு வேணுமா, கார்டிங் பர்பஸ்க்கு வேணுமா, கிட்ஸுக்கு வேணுமா, வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு பெட்டு வேணுமாங்கிறத நீங்கள் கண்டிப்பாக ஒரு டெஃபினட்டான ஒரு இது பண்ணி தான் நீங்கள் வந்து பெட்டு வாங்குறதுக்கு ப்ரொசீட் பண்ணணும். ஸோ இப்போ எனக்கு டாக் வேணும் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான போதுமான அளவு இடம் இருக்குதா, அதை வாக்கிங் எல்லாம் கூட்டிட்டு போறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்குதா, வீட்டில் ஆட்கள் இருக்கிறாங்களா, அது கூட விளையாடுறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்குதா, இதெல்லாம் டிசைட் பண்ணி நீங்கள் உங்கள் பெட்டை வந்து டாகா கேட்டாங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு இடமே இல்லை, எனக்கு ரொம்ப சின்ன ஏரியா தான் இருக்குது, என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத, cat would be absolute choice. இல்லை எனக்கு அப்பார்ட்மெண்ட் மாதிரியான லைஃப் ஸ்டைலுக்கு அப்படின்னா வந்து go for a smaller breed dog. உங்களுக்கு பெரிய இடம் இருக்குது, நல்ல எக்ஸசைஸ் தேவைப்படக்கூடிய பெரிய பெட்ஸுக்கு வந்து அந்த மாதிரி இடம் இருந்ததுன்னா அந்த மாதிரி பெட்ஸ் வாங்கிக்கோங்க.